கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய யோவான் தான் பரலோகத்தில் கண்ட எல்லாவற்றையும் வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னாவது அதிகாரத்தில் ஒன்று முதல் உள்ள வசனங்களில் எழுதியுள்ளார். முதலாவது அவர் பார்த்தது புதிய வானம், புதிய பூமி. அதன் பின்பு புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால்தான் இதுக்கு பேர் வந்து பரம எருசலேம். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது என்று சொல்கிறார். பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் என்பது தனிப்பட்ட முறையில் இல்லை. தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற இடம்தான் ஆலயம். அவர் மனுஷர்களிடத்தில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது என்று எழுதியுள்ளார். அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். பின்னர் ஏழு வாதைகளால் நிறைந்த ஏழு கலசங்களை உடைய ஏழு தூதரில் ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி அவர் புதிய எருசலேமை குறித்து எழுதியுள்ளார். பெரிதும் உயரமான ஒரு பர்வதத்தின் மேல் ஆவியில் யோவானை கொண்டு போய் விட்டு தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறதை காண்பித்தான். அதன் பிரகாசம் மிகவும் விலையுயர்ந்த ரத்தின கல்லை போலவும் பளிங்கின் ஒளியுள்ள வச்சிர கல்லை போலவும் இருந்ததாம். அதற்கு பெரிதும் உயரமான மதிலும் கிழக்கே மூன்று வாசல்கள், மேற்கே மூன்று வாசல்கள், வடக்கே மூன்று வாசல்கள், தெற்கே மூன்று வாசல்களாகிய பனிரெண்டு வாசல்களை கண்டிருக்கிறார். பனிரெண்டு வாசல்களின் அருகே பனிரெண்டு தூதர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த வாசல்களின் மேல் இஸ்ரவேல் சந்ததியான பனிரெண்டு கோத்திரத்தாருடைய நாமங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் பனிரெண்டு கோத்திரங்கள் என்பது யாக்கோபின் பனிரெண்டு மகன்களின் வழிவந்த பழங்குடியினரை குறிக்கிறது. Reuben, Simeon, Judah, Issachar, Zebulun, Benjamin, Dan, Naphtali, Gad, Asher, Ephraim மற்றும் மனாசே ஆகும். நகரத்தின் மதிலுக்கு பனிரெண்டு அஸ்திபார கற்கள் இருந்திருக்கிறன, அதாவது ஃபவுண்டேஷன் ஸ்டோன். மதில்ங்கிறது வால். அவைகள் மேல் ஆட்டுக்குட்டியானவருடைய பனிரெண்டு அப்போஸ்தலரின் பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான், பிலிப்பு, பர்த்தலோமேயு, மத்தேயு, தோமா, யாக்கோபு, சீமோன், யூதா, யூதாஸ் காரியோத் பனிரெண்டு நாமங்களும் பதிந்திருந்தன. யோவானோடு பேசின தூதன் நகரத்தையும் அதன் வாசல்களையும் அதன் மதில்களையும் அளக்கிறதற்கு ஒரு பொற்கோலை பிடித்திருந்திருக்கிறார். அந்த நகரம் சதுரமாய் இருந்தது, நீளமும் அகலமும் சமமாய் இருந்தது.
Twelve thousand stadia.
பன்னிராயிரம் அது பன்னிராயிரம் ஸ்தாதி அளவாய் இருந்தது. ஒரு ஸ்தாதி அல்லது ஸ்டேடியா is equal to ஒரு ஃபர்லாங். ஒரு ஃபர்லாங் வந்து அறுநூத்தி அறுபது அடி அல்லது இருநூத்தி இருபது யார்ட்ஸ். ஸோ அது எப்படி இருக்குதுன்னா, அந்த நகரம் வந்து ஒரு சதுரமாய் இருக்கிறது, நீளம் அகலம் ஒரே மாதிரி. அதனுடைய அதன் மதிலை, அதாவது அந்த சுவற்றை அளந்த போது அது தூதனுடைய அளவாகிய மனுஷ அளவின்படி நூற்றி நாற்பத்தி நான்கு முழமாய் இருந்தது.
சுவற்றில் வச்சிரக்கல்லால் கட்டப்பட்டிருந்தது. நகரம் தெளிந்த பளிங்குக்கு ஒப்பான சுத்த பொன்னாயிருந்தது. இங்க வந்து நம்ம பொண்ணு இது எல்லாத்தையும் கழுத்துல காதுல போடுறோம். ஆனா அங்க பாருங்க, மதில்லையும் சுவர்லையும் தரையிலையும் இந்த மாதிரி ப்ரெஷியஸ் ஸ்டோனும் கோல்டும் எல்லாம் காணப்படுது. நகரத்து மதில்களின் அஸ்திபாரங்கள் சகலவித ரத்னங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. முதலாம் அஸ்திபாரம் வச்சிரக்கல், இரண்டாம் இரண்டாவது இந்திரநீலம், மூன்றாவது சந்திரகாந்தம், நான்காவது மரகதம், ஐந்தாவது கோமேதகம், ஆறாவது பதுமராகம், ஏழாவது ஸ்வர்ண ரத்தினம், எட்டாவது படிகப்பச்சை, ஒன்பதாவது புஷ்பராகம், பத்தாவது வைடூரியம், பதினோராவது சுநீரம், பனிரெண்டாவது சுகந்தி. இவைகளே. பனிரெண்டு வாசல்களும் பனிரெண்டு முத்துக்களாய் இருந்தன. ஒவ்வொரு வாசலும் ஒவ்வொரு முத்தாய் இருந்தது. நகரத்தின் வீதி தெளிவுள்ள பளிங்கு போல சுத்த பொன்னா இருந்தது. அங்க ஸ்ட்ரீட் எல்லாமே கோல்டு தான். அங்க தேவாலயமே கிடையாது. சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம். அன்பான தேவ ஜனமே, ஆபிரகாம் கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்பாகவே கர்த்தருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருந்திருக்கிறார். எபிரேயர் பதினொன்னு பத்துல சொல்லப்பட்டிருக்கு, தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்திற்கு ஆபிரகாம் காத்திருந்தான் அப்படின்னு. ஏனோக்கு பிள்ளைகளே இது கடைசி காலமானபடியால் அப்படின்னு சொல்றார். பவுல், அப்போஸ்தலனாகிய பவுலும் ரெண்டாயிரம் வருஷத்திற்கு முன்பு எதிர்பார்த்து கொண்டிருந்தார். நம்ம அப்படின்னா நம்ம கடைசி, மிகவும் கடைசி காலத்துல நேரத்துல வந்திருக்கோம். கர்த்தர் எனி டைம் வருவார். இந்த பரலோக ராஜ்யத்திற்கு ஆயிரம் வருஷம் த இட்டர்னல் லைஃப், நித்திய நித்தியமாய் நாம் ஆள போகிறோம். தேவனுடைய ராஜ்யத்தை முதலாவது தேடும் பொழுது பூமியின் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். ஆமென். இந்த பரலோக ராஜ்யத்துக்கு நாமும் மற்றவர்களையும் தகுதிப்படுத்தணும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.